ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வந்து சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். இப்போ இதனுடைய ஃப்ளார்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் நான் காமிச்சிருப்பேன். இதை எடுத்ததை நான் சைஸ் வாரியாக காமிச்சு விட்ரு வச்சுருப்பேன். ஸோ இப்போ இதை வந்து நான் பாட் பண்ணிட போகிறேங்க. ஸோ அதையும் உங்களோடயவே நான் ஷேர் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், சைஸ் வாரியாக வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே ஒரே ஏஜ் தான். அதையும் வந்து நான் டேட்டோடு மென்ஷன் பண்ணியிருக்கிறத காமிச்சிருப்பேன். இந்த ஒரு பிளான்ட்டு நல்லாவே பெருசாக வந்துச்சு. இதை முன்னாடி கொஞ்சம் இதெல்லாம் எடுத்து வச்சதை காமிச்சிருப்பேன். இப்போ இதெல்லாம் ஒரு பாட்டில் இருந்ததை நான் காமிச்சிருப்பேன். இந்த பாருங்கள், இது கூட ஒரு புழு வந்து கடிச்சிட்டதுனால இது பிரான்ச் பிரான்ச்சாக வந்திருக்குதுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்களா, நாலு இது. ஸோ அதுபோல் இப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஒரு பிளான்ட்டை வந்து செப்பரேட் பண்ணிட்டேன். அதே போல் இப்போ இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவில் இருக்கும்போது கூட நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்து கொஞ்சம் செப்பரேட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஒரு பாட்டில் நம்ம பெரிய பாட் போடுறோன்னு வைங்களேன், அதில் வந்து இடம் கொள்ளாமல் இருக்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் அப்பப்போ நான் எடுத்துருவேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், மீதி இருந்த அத்தனையுமே நான் வந்து எடுத்துட்டேங்க. ஸோ அதனால தான் இது எல்லாமே ஒரே ஏஜ், இது எல்லாமே ஒரே ஏஜ் தான். பாருங்கள், சைஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பை நேச்சர் இப்படி தான் இருக்கும். ஒரே பாட்டில் நான் போடும்போது அந்த ஸ்பேஸுக்கு ஏற்ற அளவுக்கு அதுக்கு சுற்றி இருக்கிற இடம் கொஞ்சம் கேப்பாக இருந்து நல்லாவே வளர்ந்து வந்துருங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து நம்ம இங்கே பாருங்கள், பாட்டில் மண் கொட்டி வச்சுருக்கிறேன். சின்னதுக்கு பெருசுக்கு, இது வந்து பெரிய பிளான்ட்டுக்கு இந்த பெரிய பாட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், சிக்ஸ் இன்ச் பாட்டு. இதெல்லாம் வந்து அதை விட கொஞ்சம் சின்ன சின்ன சைஸு உள்ள பாட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்று மட்டும் அது காட்டுறோம். ஸோ இதெல்லாம் வந்து தண்ணியும் ஊற்றி வச்சுட்டேன் நான். இது கேமரா வந்து ஒரு கையில் வச்சுட்டு நான் வந்து எடுக்கிறேன். ஸோ இது இது எல்லாமே அப்படியே தான் வைக்கிறோம். இது டிசைன் பண்ணுறதுனா கூட நீங்கள் டிசைன் பண்ணலாம். ஸோ இருங்க வரேன், இது எடுத்து வைக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ இதை எடுத்து வைக்கிறேன். இவ்வளோ தான் வைக்கிறேன், தெரியுதுங்களா? இப்போ இந்த சைடில் உள்ள ரூட் எல்லாமே கூட நம்ம கட் பண்ணிட்டு வைக்கலாம். சரி, இது வந்து இன்னும் அப்படியே கொஞ்சம் பெருசாகட்டும். பூ வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது வந்து எதுனா சீட் க்ரோனில் வரும்போது கொஞ்சம் ஒரே மாதிரியாகவும் இருக்கும். சில சமயம் வந்து கொஞ்சம் பூக்களோட ஸ்ட்ரக்சரோ இல்லை கொஞ்சம் கலர்ஸோ வேரியேஷன் ஆகுங்க. ஸோ அதை வந்து செக் பண்ணிக்குவோம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பூ பூத்ததுக்கப்புறமா மற்ற எல்லா வேலையும் செய்யலாம். நம்ம இதை ப்ரூன் பண்ணுறதோ இல்லாட்டி அந்த இது இது வந்து ரூட் டிசைன் பண்ணுறதோ இல்லை கிராஃப்ட் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இது இதே ஃபிஃப்டி பர்சன்ட் ஈரத்தன்மையோடு இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வச்சிடலாம். ஸோ இது ஃபுல்லுமும் ட்ரையாக இருந்ததுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. தெரியலையா எனக்கு கேமராவை ஒரு கையில் பிடிச்சிட்டே செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுது. அதனால் உங்களுக்கு அந்த வீடியோஸு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்துக்கோங்க. இப்போ இதே போல் தான் எல்லாமே எடுத்து வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பாட்டுக்கு இங்கே வைக்கலாம். இப்போ இந்த பாட்டுக்கு இது சரியாக வச்சுட்டோம். அதே போல் இது எல்லாமே இந்த பாட்டில் வைக்கணும். இந்த பெருசு வந்து இங்கே பாருங்கள், பெருசுமே இது அழகாக இருக்குது. ரெண்டு கால் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அழகாக வைக்க முடியும். ஸோ இதை வச்சுட்டு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், கொஞ்சம் பொழுதே ஆகி போச்சு. பாருங்கள், இப்போ எல்லாமே பாட் பண்ணிட்டோம். பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம சோ காமிச்சோம்ல பெரிய பிளான்ட்டு இது. இதுக்கு பின்னாடி கொஞ்சம் நம்ம அந்த க்ளீன் பண்ணதெல்லாம் எடுத்து வந்து அங்கே வச்சுருக்குறோம். இதில் பாருங்கள், இந்த பெரிய பாட்டில் ஒரு நாலு பிளான்ட்டு இந்த பக்கம் இதில் வச்சுட்டேன். இதில் வச்சாச்சு. அதுக்கு அடுத்து இந்த இதெல்லாமே இதில் அந்த குட்டியாக இருந்ததில் இப்போ இந்த சைஸ் வச்சுருக்கோம்ல, அதே அளவு பாட்டுக்கு இதில் இதில் ஒரு மூணு பாட் இது வச்சுட்டேன். இந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் குட்டி தான். இப்போ இவங்க எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாம் செப்பரேட். இந்த பாட்டுக்கு வந்தோன்னே இவங்கெல்லாம் குட்டி ஆகிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வருவாங்க. இப்போ அந்த சின்ன பாட்டில் இருந்தவங்களாம் தான் இதில் வச்சுட்டோம், பெரிய பாட்டில். இப்போ இது பெருசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் ஆச்சு. இதுவரை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்பப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இதை இந்த போல் நிறைய பண்ணி வச்சுருக்கேன். சரி, உங்கள்கிட்ட காமிக்கல. சரி, இந்த வாட்டி வந்து சரி நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறது அப்படியே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி தான் வந்து நம்ம சீட் போட்டுட்டு இதில் இதில் நம்ம மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறது. ஸோ இந்த பாட்டில் இது பாருங்கள், இப்போ இந்த பாட்டில் இருந்து அதோட கொஞ்சம் பெரிய சைஸுக்கு மாற்றிடுறது. அதுக்கப்புறம் இந்த லெவல் வரும்போது பூவே வந்துருங்க. இது பூவே வந்துடும். சரி, பூ வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கலான்ட்டு பார்த்தோம். சரி பரவாயில்ல, இப்போ எல்லாம் ஒரே வேலையை முடியட்டும்ன்ட்டு எடுத்து வச்சிட்டேன் ஒரே சவா. ஓகேங்களா? Okay, thank you friends.